வணக்கம். நம்ம ஆன்மீகம் tamil yt YouTube சேனலுக்குள்ள உங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். அமாவாசை நாளில், அதிலும் குறிப்பாக தை அமாவாசை பிப்ரவரி ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரும் இந்த அற்புதமான நாளில் பெண்கள் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்தாலே போதும், ராஜயோகம் ஏற்படும். முன்னோர்களின் ஆசிர்வாதம் பரிபூர்வமாக கிடைக்கப்பெற்று செல்வ செழிப்போடு சகல சௌபாக்கியத்தோடு வாழ்வதற்கான வாய்ப்பு நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்த்துடலாம். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். ஒரு வருஷத்தில் பார்த்தோன்னா மூன்று அமாவாசைகள் தினங்கள் ரொம்பவே முக்கியத்துவம் பெறுது. அதில் ஒன்று தான் உத்தராயண புண்ணிய கால தொடக்கமான தை மாதத்தில் வரும் அமாவாசை அப்படிங்கிறது உண்மை. மகத்துவம் நிறைந்த இந்த தை மாதத்தில் வரும் அமாவாசை நாளில் முன்னோர் வழிபாட்டுக்கு ரொம்பவே முக்கியத்துவம் கொடுக்கும் இந்த நாளில் பெண்கள் மகாலட்சுமிகளாக, அவங்கவுங்க வீட்டின் மகாலட்சுமிகளாக விளங்கும் அந்த வீட்டின் பெண்கள் கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தை செய்வதன் மூலம் தாய் வீட்டு முன்னோர்களும் புகுந்த வீட்டு முன்னோர்கள் ஆசிர்வாதம் கிடைக்கப்பெற்று வாழ்வில் சுபிக்ஷமாக வாழலாம் அப்படிங்கிறது உண்மை. பெண்கள் திருமணமாகி வந்த பின்பு பிறந்த வீட்டில் இருக்கும் முன்னோர்களை, அதாவது அந்த பெண்ணுடைய அம்மா, அப்பா, தாத்தா, பாட்டி அப்படின்னு பெண் வீட்டின் முன்னோர்களை வழிபடுவது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம்தான். ஏன்னா புகுந்த வீட்டின் முன்னோர்களை வழிபடுவது அப்படின்னு தான் காலம் காலமாக சாஸ்திரத்தில் இடம்பெற்றிருக்கு. காலம் காலமாக நம்ம முன்னோர்களும் இதை தான் செஞ்சுட்டு வந்திருக்காங்க. மனசார நினைத்து அவர்களை வழிபாடு செய்வதில் எந்த ஒரு தவறுமே கிடையாது. இருப்பினும் பார்த்தோன்னா ஒரு பெண்ணுக்கு தன்னுடைய தாய் வழி முன்னோர்களை வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஆசையும் ஒரு விருப்பமும் நிறையவே இருக்கும். அந்த பெண்ணுக்கே உரிய விருப்பம் அது. அப்படி தை அமாவாசை அல்லது எந்த ஒரு அமாவாசையாக இருந்தாலும் சரி, தாய் வழி முன்னோர்களை நினைத்து வழிபடணும், அவங்களுக்காக நம்ம பிரார்த்தனை பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுற பெண்கள் தாய் வழி முன்னோர்களை நினைத்து மனசார வேண்டி அவங்களுக்குன்னு ஒரு சொம்பு நிறைய நீரை பிடித்து, சுத்தமான நீரை பிடித்து பூஜை அறையில் வைத்து வழிபடலாம்.
அந்த நீரை நம் தாய் வழி முன்னோர்களுக்காக நினைத்து அந்த நீரை அவங்களுக்கு சமர்ப்பித்து அவங்களுடைய மனசையும் குளிர்விக்கலாம். ஏன்னா அந்த பெண்ணினுடைய தாய் வழி முன்னோர்களுக்கும் தன்னுடைய பேத்தி, தன்னுடைய மகள் அப்படிங்கிற ஒரு பாசமும் பிணைப்பும் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அவங்களுக்குரிய மரியாதை, அவங்களுக்காக அவங்கள நினைச்சி பிரார்த்தனை பண்ணிக்கிற அந்த ஒரு விஷயத்தை அந்த பெண் செய்யும் பொழுது அவங்களுக்காக ஒரு சொம்பு நிறைய நீர் பிடித்து தை அமாவாசை நாட்களில் அந்த தண்ணீரை பூஜை அறையில் வைத்து வழிபட்டு அவங்களையும் மனசார வேண்டிக்கிட்டு என் வாழ்வில் இருக்க எல்லா கஷ்டங்களையும் நீங்க பெற்று நான் சுபிக்ஷமாகவும் சந்தோஷமாகவும் நான் மட்டும் அல்ல என் தலைமுறையும் வாழ வேண்டும் அப்படின்னு மனசார வேண்டிக்கிட்டிங்கன்னா நிச்சயமாக புகுந்த வீட்டில் உள்ள முன்னோர்களும் தாய் வழி முன்னோர்களும் இரண்டு முன்னோர்களின் ஆசிர்வாதம் அந்த பெண்ணுக்கு முழுமையாக கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. இந்த ஒரு விஷயத்தை செய்து பார்த்து அனுபவபூர்வமாக உணர்ந்து பார்த்தவர்களுக்கு தான் இது அர்த்தம் புரியும். அதாவது தாய் வழி முன்னோர்களை வழிபட முடியலையே அப்படின்னு வருத்தம் இருக்கிறவங்க, ஏக்கம் இருக்கவங்க இந்த ஒரு சொம்பு நீரை பிடித்து வைத்து அவங்களை நினைத்து அதை வழிபாடு செய்து நாலு பேருக்கு அன்னதானம், அதுவும் தண்ணீரோடு அன்னதானம் கொடுத்து முன்னோர்களின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொண்டு வாழ்வில் சுபிக்ஷமாகவும் வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த ஒரு விஷயத்தை தை மாதத்தில் வரும் அமாவாசை வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரும் அந்த அமாவாசை நாளில் செய்து தாய்வழி முன்னோர்கள், புகுந்த வீட்டின் முன்னோர்கள் எல்லோருடைய ஆசிர்வாதமும் கிடைக்கப்பெற்று ராஜ யோகத்தோடு சுபிக்ஷமாக வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம ஆன்மீகம் tamil yt YouTube சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.